முட்டையை ஒரு வாட்டி இந்த மாதிரி தொக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்தோடையும் மேட்சிங்காக இருக்கும். கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து ஒரு வெங்காயத்தை சாஃப்ட் ஆகுற அளவுக்கு வதக்கிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த தொக்கு பண்ணுறதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் நல்லாயிருக்கும். இன்றைக்கி ட்ரூ ஹார்வெஸ்ட் கல் செக்கு எண்ணெயிலேருந்து தான் தேங்காய் எண்ணெய் எடுத்துருக்கிறேன். உங்ககிட்ட நாட்டு தேங்காய், நாட்டு எள்ளு, நாட்டு கடலை பயன்படுத்தி எண்ணெய் தயாரிக்கிறாங்க. ஃபில்டர் பண்ணும்போது எந்த கெமிக்கல் ப்ராசஸும் யூஸ் பண்ணாமல் டைரக்ட் சன்லைட்டில் ட்ரை பண்ண வைக்கிறாங்க. உங்களோட வாட்ஸ்அப் நம்பரும் வெப்சைட் டீட்டெயிலும் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், விருப்பப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இதில் சோம்பு, சீரகம் போட்டு பொரிய வச்சதுக்கப்புறமா சின்ன சின்னதாக கட் பண்ண பூண்டு, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், கூடவே பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்து வதக்கி எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் சேர்த்து பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து அது பச்சை வாசனை மாறினதுக்கப்புறமா தனி மிளகாய் தூள், சீரகத்தூள், மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறமா 2 தக்காளி சேர்த்து தக்காளி நல்லா கொழைய வதக்கி எடுத்துக்கோங்க. தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதில் 1/4 கப் தண்ணி, தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் மூடி வச்சிருங்க. மசாலாவோட பச்சை வாசனைலாம் மாறினதுக்கப்புறமா நம்ம வதக்கி வச்சிருக்க வெங்காயத்தை இதோட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயத்தை இந்த மாதிரி கடைசியாக சேர்க்கும் போது வெங்காயம் அங்கங்கே கடிப்படுற மாதிரி இருக்கும், டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இதோட 4 முட்டையோட வெள்ளைக்கருவை மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்க்குறேன். இதை நல்லா கரண்டி வச்சு இந்த மாதிரி கொத்து பரோட்டா கொத்துற மாதிரி கொத்தி விட்டுக்கோங்க. இதோடவே முட்டையோட மஞ்சள் கரு, மிளகுத்தூள், கொஞ்சமாக புதினாவும் கொத்தமல்லி தலையும் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. மஞ்சள் கருவு கொத்த விருப்பம் இருந்தால் கூட லைட்டாக கொத்தி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்ம சூப்பரான முட்டை தொக்கு தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.